ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்? இன்றைக்கி நம்ம டோனா பவுலா பீச்சை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
நல்லா தெரியுது.
இந்த பீச் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Goa வில் இருக்குது. இந்த பீச்சோடைய ஹிஸ்ட்ரி, இந்த பீச்சு எதுக்கு பிரபலப்பட்டது போன்ற பல செய்திகளை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அனைவரும் Vettri Jeevan Va சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இருங்க இருங்க,
மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்க்கலாம்.
டோனா பவுலா கடற்கரை வெறும் கடற்கரை மட்டுமல்ல, ஒரு புராணக்கதை. டோனா பவுலா டி மெனெசஸ் பதினேழாம் நூற்றாண்டில் போர்த்துகீசிய காலனியை ஆண்ட Goa வின் வைஸ்ராயின் மகள் என்று புராணக்கதை கூறுகிறது.
அந்த தூத்துக்குடியில் போயிட்டு ஹார்பருக்குள்ள போகிறது ஒரு
அவர் ஒரு அழகான மற்றும் அழகான இளம் பெண், பலரால் போற்றப்பட்டார்.
வேலையா?
இருப்பினும், அவர் ஒரு தாழ்ந்த சாதியைச் சேர்ந்த காஸ்பர் டயஸ் என்ற உள்ளூர் மீனவரை காதலித்தார்.
ம்.
அவர்களின் காதலை அவரது தந்தை எதிர்த்தார், அவர் அவர்களை திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டார். பிரிவைத் தாங்க முடியாமல், டோனா பவுலா ஒரு குன்றிலிருந்து அரபிக் கடலில் குதித்தார். காஸ்பர் டயஸ் அவளைப் பின்தொடர்ந்தார். அவர்களின் உடல்கள் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை, ஆனால் அவர்களின் ஆன்மாக்கள் இன்னும் கடற்கரையில் வேட்டையாடுவதாக கூறப்படுகிறது. டோனா பவுலா மற்றும் அவரது காதலரின் சிலை கடற்கரைக்கு அருகிலுள்ள ஒரு பாறையில் அமைக்கப்பட்டது, இது இப்போது ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். இந்த சிலை டோனா பவுலா கையில் ஒரு பூவை வைத்திருக்கும் அதே வேளையில், காஸ்பர் டயஸ் மீன்பிடி வலையை வைத்திருப்பதை சித்தரிக்கிறது.
இவங்க தான் சார் நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க.
கிழக்கு மற்றும் மேற்கு நாடுகளின் ஒற்றுமையை அடையாளப்படுத்துவதால், இந்த சிலை இந்தியாவின் உருவம் என்றும் அழைக்கப்படுகிறது. டோனா பவுலாவின் துயரமான காதல் கதைக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக, கடற்கரைக்கும் அருகிலுள்ள கிராமத்திற்கும் அவரது பெயர் சூட்டப்பட்டது.